பத்தமடை ஊருக்குள்ளே உள்ள ஒரு 20க்கு 20 அளவுள்ள ஒரு இடம்.
அப்படி எதுக்கு கையை வச்சுறது? அப்படி அந்த அடைய வந்து
இதில் வடகிழக்கு
அப்படி.
தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடக்கு 400 அடி ஆழத்துக்கு. இந்த ஏரியாவில் வந்து பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக 20 அடி 30 அடிக்குள்ளே கடின பாறை ஆரம்பிச்சிடும். அதிகப்படியாக 60 அடி 80 அடிக்குள்ளே ஒரு நீரோட்டம் உண்டு. முதல் ஸ்கேனில் பாயிண்ட்டு ஒன்றுமே அமையலை, முழுக்க பாறை அது. இது ரெண்டாவது ஸ்கேனு. அதில் டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்க பக்கத்தில் இது செப்டி டேங்க் இருக்குது, லீச்சு பிட்டு செப்டி டேங்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஒன்று இந்த லீச் பிட்டு செப்டி டேங்க் பக்கத்தில் ஒரு பாயிண்ட்டு, தென் மேற்கு திசையில் ஒரு பாயிண்ட்டு. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் பாயிண்ட்டு ஒன்றும் அமையலை. இது ரெண்டாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் இருக்குது. இது லீச் பிட்டு செப்டி டேங்க் இல்லாமல் இருந்தால் நல்லது. Leach pit septic tank effect இல்லாத பட்சத்தில் ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணீர் கிடைத்துவிடும். 25 அடி ஆழத்துக்கு வந்து அதிகப்படி 80 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரம் அல்லது சகதி அது வந்துட்டாலே வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைச்சிடும்.